ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு காலையில் திவாகர் வந்து சபரிக்கும் விக்கல்ஸ் விக்ரம்க்கும் திவ்யாவுக்கும் ஓட்டு கேட்டுட்டு இருக்காரு. காலையில் எழுஞ்சதுலேருந்து வினோத் வந்து திவாகரை பட்டு நோண்டிட்டே இருக்காருங்க. என்னதான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பஞ்சாயத்துன்னு தெரியல, பங்காளி சண்டைன்னு தெரியல. திவாகரை சும்மா நோண்டிட்டே இருக்கிறாரு. திவாகரை பற்றி நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். சும்மா ஒரு வார்த்தை சொன்னாலே பிள்ளு பிள்ளுன்னு பிடிச்சிக்கிற ஆள். நீ வந்து அவரை போட்டு நோண்டிட்டே இருந்தால் அவர் என்ன பண்ணுவார்? அவர் இப்போ கேமில் கூட இல்லை, இப்போ கூட நீ வந்து அவரை நோண்டிட்டே இருக்கிற. கானா வினோத் அவர்களே, உங்களுக்கு இது நல்லதல்ல. இந்த வீட்டில் நீங்கள் என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்கன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. நீங்கள் அவ்வளோ ஒன்றும் இந்த வீட்டில் என்ன பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. பாட்டு பாடி இருந்தீங்க, டபுள் மீனிங் பேசிட்டு இருந்தீங்க, மற்றவங்களை கிண்டல் பண்ணிட்டு இருந்தீங்க, உருவகேலி பண்ணிட்டு இருந்தீங்க. நீங்கள் இந்த வீட்டில் வேற என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு எனக்கு தெரியல கானா வினோத் அவர்களே. ஆனால் உங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ ஓட்ஸ் இருக்குது, ஏதோ ஒரு ஓட்ஸ் இருக்குது, என்ன உங்களை ரசிக்கிறான்னு தெரியல. வரவங்க போகிறவங்கெல்லாம் உங்கள் காமெடி டைம் சென்ஸ் நல்லா இருக்குது, காமெடி டைம் சென்ஸ் நல்லா இருக்குன்ட்டு. அப்படி நீங்கள் என்ன அளவுக்கு நீங்கள் காமெடி பண்ணிட்டீங்கன்னு தெரியல. இது வரைக்கும் நீங்கள் பண்ணியிருந்த காமெடினா ஒரு பத்து பாஞ்சு காமெடி இருக்குமா? அதுக்கு மேலே நீங்கள் பண்ணிட்டீங்களா? அதுக்கடுத்து மற்றவங்களோட மனசை தான் நீங்கள் வந்து வேதனைப்படுத்தி வச்சுருக்கீங்க. இப்போ வந்து பார்த்தீங்களா உங்களுக்கு ஜோடி சேர்ந்துட்டாரு பிரவீன். அதனால் என்ன பண்ணுறீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து திவாகரை போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டுறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்லது கிடையாது. ஃபினாலே வேறு இருக்கிறீங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. காலையில் வியானா கூட அதை தான் சொல்கிறாங்க. வியானா அண்ணா இந்த மாதிரிலாம் பேசாத அண்ணா, இந்த மாதிரிலாம் தப்பாக பேசாத, உனக்கு வெளியிலேருந்து வர்றவங்க ஆயிரத்தி எட்டு சொல்லுவாங்க, அதை வச்சு நீ திவாகரெல்லாம் நோண்டாத, மற்றவங்க கிட்டலாம் போவாதன்னு சொல்ல வராங்க. அப்போ கூட பேச விட மாட்டேன்றாரு வினோத். அவர் என்ன நினைக்கிறாரோ, அவர் என்ன பேசணும்னு நினைக்கிறாரோ அதை தான் பேசிட்டு இருக்கிறாப்புல. வினோத் பண்ற டார்ச்சர் பார்த்து தான் என்ன பண்றாரு திவாகர் வந்து, மக்களே எனக்கு இவங்க பிடிச்சிருக்கு, இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லவங்க, சபரி, விக்ரம், திவ்யா இவங்க மூணு பேருமே நல்லவங்க, இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடுவாங்க, வேற யாருக்கும் ஓட்டு போடாதீங்க என் ரசிகர்களே அப்படின்னு சொல்லிட்டு சபரிக்கெல்லாம் ஓட்டு கேட்டுட்டு இருக்காரு. இது உங்களுக்கு தேவையா வினோத்தை? திவாகர் சபரிக்கு ஓட்டு கேட்கறதுனால பெரிய அளவுல ஓட்டுகள் மாறுதோ இல்லையோ, இருந்தாலும் கொஞ்சம் பர்சன்டேஜ், ஒரு பர்சன்டேஜாவது அவருக்கு ஓட்டு வரும் இல்லையா? அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க வினோத் அவர்களே. நான் அவ்வளோதான் உங்களுக்கு வந்து சொல்ல முடியும். திவாகர் நடந்து போயிட்டே இருக்கிறாப்புல. அப்போ வினோத் சொல்றாரு, வாத்து பார்த்துருக்கேன் மச்சான் அப்படின்றாரு. எவ்வளோ கேவலமான உருவ கேள்வி இல்லை இதெல்லாம். இதெல்லாம் மக்களுக்கு யாருமே தெரியாது, யாருக்குமே இந்த விஷயங்கள்லாம் தெரியாது. திவாகர் பேசுறது தான் தெரியும் உங்களுக்கெல்லாம். யாருக்குமே தகுதி கிடையாது மக்களே. இந்த விஷயத்துல இந்த ஆறு பேருக்குமே யாருக்குமே தகுதி கிடையாது. ஒருத்தருக்கு மட்டும்தான் தகுதி எனக்கு தெரிஞ்சு சபரி. சபரி கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா தகுதி என்னன்னாக்கா சைலண்டாக இருந்தானேன்றதுனால தான். எல்லாம் ஒரு எந்த பிரச்சனைக்கும் வாலண்டரியாக போகாமல், வந்த பிரச்சனையும் பெருசு பண்ணாமல் அழகாக ஹேண்டில் பண்ணிட்டு போனதுக்கு ஒரே காரணம் தான். இந்த வீட்டில் சபரியும் ஒன்றும் கிழிக்கலை, இந்த வீட்டில் சபரியும் ஒன்றும் கிழிக்கலை, பெருசாக ஒன்றும் சாதிக்கலை. என்ன சைலண்டாக இருந்து மற்றவங்க பிரச்சனைக்கு போல வந்த பிரச்சனையும் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணான். அந்த ஒரு காரணத்துக்காக சபரியை சொல்லலாம். தவிர்த்து மற்றவங்க யாருக்குமே இந்த வீட்டில் தகுதியே கிடையாது. மோசமான தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்ற தகுதி வந்து தான் ரெண்டு பேருக்கு இருக்குது. ஒன்று அரோரா, ஒன்று சாண்ட்ரா. இவங்க ரெண்டு பேருக்கு இந்த வீட்டில் தகுதியே கிடையாது. பிக் பாஸ் வீடுன்றது இல்லை, வேறு எதுக்குமே அவங்களுக்கு தகுதி கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.